டேவிட் ஓடி ஓடி என் வேலைகள் அனைத்தையும் செய்து முடித்தான். அதனால் நானும் அவனை மகிழ்விக்க நினைத்தேன். ஆனால் ஒரு நாள் நான் அவனிடம் துணிகளை இஸ்திரி செய்ய சொன்னேன். அதற்கு அவன், அண்ணி, இதற்காக எனக்கு வரி செலுத்த வேண்டும், அபராதமும் கட்ட வேண்டும் என்று கூறினான். நான் இரவு ஆகட்டும் பார்க்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் இரவு வந்தவுடன் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. டேவிட் இஸ்திரி செய்த துணிகளை அலமாரியில் தொங்கவிட்டபடியே, வா அண்ணி இப்போது என்று என் கையை பிடித்தான். நான், டேவிட், எங்கு அழைத்து செல்கிறாய், விடு என்னை என்று என் கையை பிடித்து கொண்டு கத்தினேன். ஆனால் அவன் என் பேச்சை கேட்கவில்லை. டேவிட், நீ கடவுளுக்கு பயப்படு, இது உன் அண்ணனுக்கு தெரிந்தால் என்ன நினைப்பார்? நான் டேவிட்டிடம் என் கணவரின் பயத்தை புகுத்த விரும்பினேன். ஆனால் அவன் கண்களில் அதிக வெறியேறி இருந்தது. அவன் என் பேச்சை கேட்கவில்லை. அவன் என் கையை பிடித்து இழுத்து கொண்டே முன்னேறினான். நான் என் முழு பலத்தையும் பயன்படுத்தினேன். ஆனால் என்னால் என்னை காப்பாற்ற முடியவில்லை. டேவிட், என்னை விடு, இது கடவுளின் ஆணை என்று நான் எவ்வளவோ கெஞ்சினேன். ஆனால் அவனுக்கு என் மீது சிறிதும் இரக்கமில்லை. அவன் என்னை இழுத்து கொண்டு அறைக்கு சென்றான். பயத்தில் என் உடல் நடுங்கியது. என் இதயம் படபடவென்று துடித்தது. இன்று என் கணவரும் வீட்டில் இல்லை. பின்பு டேவிட் என்னை அறைக்குள் தள்ளி கதவை பூட்டினான். நான் விரிந்த கண்களால் டேவிட்டை பார்த்தேன். அவன் இப்போது சிவந்த கண்களுடன் என் பக்கம் வந்தான். நான் பயத்தில் கதறி அழ ஆரம்பித்தேன். என்னை விட்டுவிடு பிளீஸ் என்றேன். என் குரல் தொண்டையிலேயே நின்றுவிட்டது. திடீரென அவன் என் கன்னத்தில் ஒரு பலமான அறை கொடுத்தான். நான் திகைத்து போனேன். என் டேவிட்டிடமிருந்து இதை நான் எதிர்பார்க்கவில்லை. நேற்றைய பொழுது வரை டேவிட் என் முன் தலை குனிந்து நின்றான். அவன் ஒருபோதும் என்னை நிமிர்ந்து பார்த்ததில்லை. ஆனால் இன்று அவன் என்ன செய்ய போகிறான்? இதை நினைத்ததும் என் ஆன்மா நடுங்கியது. நான் என் கடந்த கால வாழ்க்கையை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். டேவிட் இவ்வளவு தூரம் என்னிடம் வரும் அளவுக்கு என்னை எது தவறு செய்ய வைத்தது? சில வருடங்களுக்கு முன் என் திருமணம் ஒருவருடன் நடந்தது. அவருக்கு ஒரு சிறிய தம்பியை தவிர முன்பின் யாரும் இல்லை, சகோதரியும் இல்லை, உறவினர்களும் இல்லை. என் சம்பந்தம் வந்தபோது நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். பையன் நல்ல வேலை பார்த்தான். எனக்கு மாமியார்களின் பிரச்சனை இருக்காது என்று நினைத்து நான் சம்மதித்தேன். என் திருமணத்தில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். என் விருப்பப்படி எல்லாம் நடந்தது. என் கணவர் நல்ல மனிதர். அவர் பெரும்பாலும் பிஸியாக இருந்தார். எனக்கு பதினைந்து வயது கொழுந்தன் டேவிட்டும் இருந்தான். அவன் பள்ளியில் படித்தான். என் கணவர் அவர் இல்லாத போது டேவிட் என் எல்லா வேலைகளையும் செய்வதாக சொன்னார். அவன் காலையில் எழுந்து தனக்கும் தன் அண்ணனுக்கும் காலை உணவு தயாரிப்பான். ஞாயிற்றுக்கிழமை அன்று இயந்திரத்தில் துணி துவைப்பான். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை வீட்டை சுத்தம் செய்வான். இரவு உணவு வெளியில் இருந்து வாங்கி வருவான். அவன் அதிகம் படிப்பவன். அதனால் இரவில் தனக்கு தேநீர் தயாரித்தால் தன் அண்ணனுக்கும் தயாரிப்பான்.
இதையெல்லாம் பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். அவன் நேர்மையான அப்பாவியான பையன், மிகவும் கடின உழைப்பாளி. பிறகு என் கணவர் என் கையை பிடித்து, என் தம்பி மிகவும் சிறியவனாக இருந்தான். அம்மா அப்பா விட்டு சென்றபோது என்னையும் என் தம்பியையும் பராமரிக்க நான் வேலை செய்ய ஆரம்பித்தேன். என் தம்பிக்கு ஒருபோதும் அம்மா அப்பாவின் அன்பு கிடைக்கவில்லை. அவன் கடவுளின் அருளால் வளர்ந்தான். இப்போது என்னை பார்த்து கொள்கிறான். நான் பணம் மட்டுமே சம்பாதிக்கிறேன். ஆனால் வீட்டை எப்படி நடத்த வேண்டும் என்பது என் பதினைந்து வயது தம்பிக்கு நன்றாக தெரியும். இப்போது நீ வந்து விட்டாய், அதனால் நீ இவனை கவனித்துக்கொள். டேவிட்டுக்கு உன் சிறிய தம்பி அல்லது மகன் போல அன்பு கொடு என்று கூறினார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் நான் அமைதியாக கேட்டேன். என் கணவரிடம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்கிறேன் என்றேன். ஆனால் உண்மை என்னவென்றால் என் கணவர் தன் தம்பியை புகழ்ந்து பேசுவது எனக்கு சற்று கோபமாக இருந்தது. அடுத்த நாள் நான் தாமதமாக எழுந்தேன். பார்த்தால் என் கணவர் வேலைக்கு போய்விட்டார். நான் வெளியே வந்தபோது டேவிட் சமையலறையில் தேநீர் தயாரிப்பதை கண்டேன். நான் டேவிட் என்று அவனை அன்புடன் அழைத்தேன். அண்ணி என்று அவன் உடனே அன்புடன் பதிலளித்தான். அவன் பார்வை குனிந்தே இருந்தது. அவன் முகத்தில் பயமும் எனக்கு தெரிந்தது. நீ காலை உணவு மிகவும் நன்றாக தயாரிப்பதாக கேள்விப்பட்டேன். நானும் உன் கையால் காலை உணவு சாப்பிட விரும்புகிறேன். எனக்கு தயாரித்து தருவாயா என்று கேட்டேன். என் பேச்சை கேட்டு அவன் தலையை உயர்த்தி என்னை பார்த்தான். அவன் கண்களில் ஆச்சரியம் இருந்தது. நீங்கள் உட்காருங்கள், நான் இப்போதே தயாரித்து தருகிறேன் என்று அவன் மகிழ்ந்தான். நான் என் அறைக்கு திரும்பி என் படுக்கையில் படுத்தேன். மொபைல் பயன்படுத்தினேன். இருபது நிமிடங்களுக்கு பிறகு டேவிட் சூடான காலை உணவோடு வந்தான். என் பசி அதிகரித்தது. வாசனை மிகவும் நன்றாக வந்தது. நான் புகழ்ந்து கொண்டிருந்தேன். அண்ணி, முதலில் சாப்பிட்டு பாருங்கள், பிறகு சொல்லுங்கள் இந்த சாப்பாடு எப்படி இருக்கிறது என்று. அவன் முகத்தில் அப்பாவியான குழந்தைகளின் புன்னகை இருந்தது. நான் மனதுக்குள் சிரித்தேன். பின்பு அவன் சென்று விட்டான். நான் நன்றாக காலை உணவு சாப்பிட்டேன். பிறகு நான் மீண்டும் தூங்கினேன். எழுந்தபோது மதிய உணவு நேரம். எனக்கு எதையும் செய்ய மனம் வரவில்லை. நான் ஏதோ யோசித்து கொண்டே அறையிலிருந்து வெளியேறி டேவிட்டின் அறைக்கு சென்றேன். அவன் படித்து கொண்டிருந்தான். காலை உணவு மிகவும் நன்றாக இருந்தது என்று நான் அவனிடம் சொன்னேன். இப்போது நீதான் மதிய உணவையும் தயாரிக்க வேண்டும். பட்டாணி பன்னீர் செய்து கொடுப்பாயா? அதை உன் அண்ணனும் விரும்பி சாப்பிடுவார். நானும் உன் கையால் பட்டாணி பன்னீரை சாப்பிடுவேன். அதன் பிறகு எல்லா வேலைகளையும் நான் தான் செய்ய வேண்டும் என்றேன். இதை கேட்டு அவன் முகத்தில் கவலை தோன்றியது. அண்ணி, எனக்கு நாளை பரீட்சை இருக்கிறது என்றான். பின்பு சரி, நான் முயற்சிக்கிறேன் என்றான். என் பேச்சை அவனால் மறுக்க முடியாது என்று எனக்கு தெரியும். மேலும் அவன் படித்து எந்த அதிகாரியாக போகிறான்? பட்டாணி பன்னீர் செய்ய சொல்லிவிட்டு நான் என் நண்பர்களுடன் ஷாப்பிங்கிற்கு சென்றேன். மூன்று மணி நேரம் கழித்து திரும்பிய போது வீடு முழுவதும் பளபளப்பாக இருந்தது. சுத்தம் செய்வது என் டேவிட்டின் பலவீனம் என்று நான் புரிந்து கொண்டேன். அவனால் வீட்டை அழுக்காக பார்க்க முடியாது. பிறகு இது என் வழக்கமாகி விட்டது. சில சமயம் என் கணவர் காலை உணவு சாப்பிடாமல் சென்று விடுவார். சில சமயம் நான் அவர்களுக்கு காலை உணவு தயாரித்து தருவேன். ஆனால் பெரும்பாலும் என் டேவிட் தான் அவர்களுக்கு காலை உணவு தயாரித்து கொடுப்பான். அவனது பத்தாம் வகுப்பு பரீட்சைகளும் வந்திருந்தன.
இப்போது அவன் ஓய்வாக இருந்தால் எல்லா வீட்டு வேலைகளையும் செய்வான். ஏனென்றால் நான் காலை உணவுக்கு பிறகு உடனே தூங்கி விடுவேன். எழுந்தவுடன் என் செடிகளை சுத்தம் செய்வேன். இரவு உணவையும் டேவிட் தயாரிப்பான். என் கணவர் வரும்போது நான் சப்பாத்தி தயாரிப்பேன். இதனால் என் கணவர் எல்லா வேலைகளையும் நான் செய்வதாக நினைத்தார். வாரத்திற்கு ஒரு முறை துணிகளை என் டேவிட் துவைப்பான். அவன் எல்லா வேலைகளையும் அமைதியாக செய்து முடிப்பான். என் டேவிட் இப்போது கல்லூரிக்கு செல்ல ஆரம்பித்திருந்தான். அவன் உயரம் வளர்ந்து விட்டான். ஆனால் நான் இன்னும் அவனை வேலை செய்ய வைத்தேன். அவனுக்கு சொல்ல தேவையில்லை. அவன் இப்போது அடிக்கடி தாமதமாக வீட்டிற்கு வந்தான். ஒரு நாள் அவன் என்னிடம் வந்து, நாளை என் கல்லூரி கட்டணம் செலுத்த வேண்டும். நீங்கள் இரவு அண்ணனிடம் பேசுங்கள், நான் சற்று தாமதமாக வீட்டிற்கு வருவேன் என்றான். இதை கேட்டு என் கண்கள் விரிந்தன. கல்லூரி கட்டணம் குறைந்தது ஒரு லட்சம் ரூபாயாக இருக்கும். என் கணவர் தன் தம்பிக்கு வீணாக இவ்வளவு பணம் கொடுக்க நான் விரும்பவில்லை. அதனால் அன்று மாலை நான் என் கணவரிடம் சொல்லவில்லை. காலை எழுந்தபோது டேவிட் கட்டணத்தை பற்றி கேட்டான். நான் பொய் சொல்லி உன் அண்ணன் கை இன்னும் இறுக்கமாக இருப்பதாக சொன்னார். அதனால் பணத்தை ஏற்பாடு செய்ய முடியவில்லை என்றேன். இதை கேட்டு டேவிட் கலங்கி போனான். அவன் முகம் தொங்கிவிட்டது. அவன் அமைதியாக சென்று விட்டான். நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். அதன் பிறகு டேவிட் மீண்டும் தன் அண்ணனிடம் எதுவும் கேட்கவில்லை. காலம் கடந்து சென்றது. நானும் என் வாழ்க்கையில் பிஸியானேன். டேவிட்டும் பிஸியானான். ஆனால் டேவிட் எப்போது கிடைத்தாலும் நான் அவனை வேலை செய்ய வைப்பேன். நான் ஆரம்பத்திலிருந்தே வேலை செய்ய பழகவில்லை. நான் மாமியார் வீட்டிற்கு சென்று ஒரு பணிப்பெண்ணை வைத்துக்கொள்ள நினைத்தேன். ஆனால் இங்கு இலவசமாக வேலை செய்யும் டேவிட் எனக்கு கிடைத்து விட்டான். அதனால் பணிப்பெண் எதற்கு? என் கணவர் வீட்டில் இருக்கும் நாட்களில் நான் உடல்நிலை சரியில்லை என்று பாசாங்கு செய்வேன். அன்று என் கணவர் வெளியிலிருந்து உணவு வாங்கி வருவார். நான் விரும்பியபடியே வாழ்க்கை வாழ்ந்தேன். என் டேவிட் இப்போது இரவு பத்து முப்பது மணி போல திரும்ப வந்தான். நான் எழுந்தவுடன் சமையலறை சுத்தமாக இருந்தது. ஏனென்றால் டேவிட் இரவில் எல்லா பாத்திரங்களையும் கழுவி சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு தூங்குவான். எனக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு நாள் என் கணவர் டேவிட்டிடம், நீ இரவு தாமதமாக வருகிறாய், எங்கு செல்கிறாய் என்று கேட்டார். அதற்கு டேவிட், நான் டியூஷன் எடுக்கிறேன் என்று கூறினான். டேவிட் சாதாரணமாக பதிலளித்துவிட்டு சென்றான். டேவிட் பெரியவனாகியிருந்தான். அவன் ஒரு வேலை சம்பந்தமாக நகரத்திற்கு வெளியே சென்றான். அந்த இரண்டு மாதங்கள் நான் எப்படி கடந்தேன் என்பது எனக்கே தெரியவில்லை. நான் வீட்டின் அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டியிருந்தது. அது எனக்கு வரவும் இல்லை. எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. டேவிட் தன் வீட்டை எப்படி பராமரித்தான் என்று எனக்கு தெரியவில்லை. அப்போது எல்லாமே சரியாக இருந்தது. இப்போது எல்லா இடங்களிலும் பாத்திரங்கள் சிதறி கிடந்தன. நேரம் சிறகடித்து பறந்தது. டேவிட் நீண்ட காலமாக வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்தான். சில சமயம் டேவிட்டுடன் தொலைபேசியில் பேசினால், அண்ணி, நண்பனுடன் டெல்லியில் இருக்கிறேன், படிப்பு முடிந்தவுடன் திரும்பி வருவேன் என்பான். இப்படியே ஐந்து வருடங்கள் கடந்துவிட்டன.
அவன் திரும்ப வீட்டிற்கு வந்ததில் நான் தான் முதல் முறையாக மகிழ்ச்சி அடைந்தேன். நான் அவனை நன்றாக கவனித்துக் கொண்டேன். நல்ல உணவு கொடுத்தேன். அவன் அனைத்து வகையிலும் மகிழ்ச்சியாக இருந்தான். டேவிட்டும் மிகவும் மகிழ்ச்சியாக தெரிந்தான். அவன் முன்பு இருந்ததை விட மிகவும் மேம்பட்டிருந்தான். நான் டேவிட் தன் துணிகளை இஸ்திரி செய்வதை பார்த்தேன். நான் அவனிடம், என் உடல்நிலை சரியில்லை, இன்று நீ உன் அண்ணனின் எல்லா துணிகளையும் இஸ்திரி செய் என்றேன். இதை கேட்ட டேவிட், அண்ணி, இந்த வேலைக்கு இன்று வரி செலுத்த வேண்டும், அபராதமும் கட்ட வேண்டும் என்றான். அவன் பேச்சை கேட்டு நான் சிரித்தேன். அவன் கேலி செய்வதாக நினைத்தேன். அதனால் சரி, நான் வரி செலுத்துகிறேன் என்றேன். டேவிட் எல்லா துணிகளையும் இஸ்திரி செய்து விட்டான். பிறகு மாலை வந்தவுடன் இது என் வாழ்க்கையின் மிக பயங்கரமான இரவாக போகிறது என்று நான் எதிர்பார்க்கவில்லை. டேவிட் முன்னேறி என் கையை பலமாக பிடித்தான். எனக்கு ஒரு மின்சாரம் பாய்ந்ததை போல் இருந்தது. என் டேவிட் ஒருபோதும் என்னை இப்படி பார்த்ததில்லை. அவன் இன்று என்னை தொட்டான். இது ஒரு பெரிய விஷயம். இது என்ன முரட்டுத்தனம்? என் கையை விடு என்று நான் கோபத்துடன் சொன்னேன். நான் விடுவேன், ஆனால் முதலில் என் எல்லா கணக்குகளையும் சரி செய்ய வேண்டும் என்றான். டேவிட்டிடம் ஏதோ ஒன்று இருந்தது. என் முதுகெலும்பில் ஒரு சில்லிப்பு ஓடியது. நான் என்னை காப்பாற்ற நிறைய முயற்சி செய்தேன். ஆனால் டேவிட் என்னை இழுத்து அறைக்கு செல்ல ஆரம்பித்தான். நான் பயந்து விட்டேன். இப்போது நான் அவனிடம், உன் அண்ணன் உன்னை பார்த்தால் கோபப்படுவார் என்றேன். ஆனால் அவன் என் பேச்சை கேட்கவில்லை. அவன் என்னை தன் அறைக்கு அழைத்து சென்று ஒரு பலமான அறை கொடுத்தான். இந்த அறை ஏனென்றால் நீங்கள் என் அண்ணனை எப்போது இருந்து ஏமாற்றினீர்கள் என்று அவன் கோபத்தால் சிவந்திருந்தான். நான் திகைத்து போனேன். பிறகு அவன் ஒரு ஃபைலை எடுத்து என் முன்னால் எறிந்தான். நீங்கள் அரசாங்கத்திற்கு தெரியாமல் செய்யும் வணிகத்தின் அனைத்து தகவல்களும் உள்ளன. நீங்கள் இதற்கு பணம் செலுத்த வேண்டும் என்றான். நான் வெறித்தனமான கண்களால் டேவிட்டை பார்த்தேன். என் வணிகத்தை பற்றி அவனுக்கு எப்படி தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. நான் மிகவும் ரகசியமாக எல்லா வேலைகளையும் செய்தேன். எனக்கு தெரியும், நீங்கள் முதல் முதலில் இந்த வீட்டிற்கு வந்தபோது நான் உங்களை அண்ணி என்று நினைத்தேன். நான் பாசத்திற்கு பசித்த குழந்தை. என் மென்மையான கைகளால் வேலை செய்து நான் சோர்வடைந்து விட்டேன். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் என்னை ஒரு வேலைக்காரன் ஆக்கினீர்கள் என்று சொல்லியபடி டேவிட் கண்களில் கண்ணீர் வந்தது. எனக்கு தெரியும், நான் மறுத்திருந்தால் நீங்கள் என்னை வெறுத்திருப்பீர்கள். இது இந்த விஷயங்களுக்கான நேரம் இல்லை. என் அலுவலக நண்பர்கள் இந்த ஃபைலை எனக்கு கொடுத்தனர். அவர்கள் உங்களை கைது செய்ய விரும்புகிறார்கள். நான் அவர்களிடம் கெஞ்சினேன். நான் உங்களை பணம் கொடுக்க சம்மதிக்க வைப்பேன். ஏனென்றால் உங்கள் காரணமாக என் அண்ணனுக்கு அவப்பெயர் வர நான் விரும்பவில்லை என்றான். இதை கேட்டதும் நான் கண்ணீர் விட்டேன். நான் ஏன் கல்மனம் கொண்டவளாக மாறினேன் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு பேராசை வந்தது. என் நண்பனின் பேச்சை கேட்டு என் கணவரிடம் ஏமாற்றி டேவிட் படிப்புக்கு பணம் வேண்டும் என்று சொல்லி பணத்தை வாங்கி ஒரு வணிகத்தை தொடங்கினேன். அதில் நான் இரண்டு வழிகளில் பொருட்களை பரிமாற்றம் செய்தேன். இவ்வாறு அரசாங்கத்தின் அனைத்து வரிகளையும் ஏமாற்றினேன்.
இது தவறு என்று எனக்கு தெரியும். ஆனால் பேராசை என்னை குருடாக்கியது. இப்போது நேரம் வந்தது. நான் முழு வரியையும் செலுத்தி என் டேவிட்டிடம் மன்னிப்பு கேட்டேன். எல்லா பணத்தையும் அவனிடம் கொடுத்தேன். அபகரித்த வரி பணத்தை வருமான வரித்துறைக்கு கொடுத்தேன். டேவிட்டிடம் மன்னிப்பு கேட்டேன். என் கணவர் முன் என் மானத்தை காப்பாற்றியது டேவிட் செய்த உதவி. இப்போது நான் டேவிட்டிடமும் என் கணவரிடமும் மன்னிப்பு கேட்டேன். அன்று முதல் நான் திருந்தினேன். வாழ்க்கையில் பணம் வரும் போகும் பொருள். உண்மையான விஷயம் உறவுகள். அதை நான் இப்போது இழக்க விரும்பவில்லை. என் கணவரையும் விட விரும்பவில்லை. என் சகோதரனை போன்ற டேவிட்டையும் விடவில்லை. இப்போது நான் அவர்களோடு சந்தோஷமாக புதிய வாழ்க்கையை ஆரம்பித்தேன்.